ரோஜா செடிகள் நல்லா பூக்கணும், நிறைய பூக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். முதல்ல பூத்து முடிஞ்ச பூக்களை கட் பண்ணி எடுத்துடணும். இவ்வளோ தூரத்துக்கு கட் பண்ணோன்னா புது ஷூட்ஸ் ஃபார்ம் ஆகும். புது ஷூட்ஸில் தான் எப்பவுமே ரோஜா செடியில் மொட்டு வைக்கும். அதனால் பூத்து முடித்த பூக்களை கட் பண்ணி எடுத்துருங்க. ரெண்டாவது, ஏழு இலைகள் இருக்கக்கூடிய இந்த ஷூட்ஸை வளர விடக்கூடாது. ஏன்னா இந்த ரோஜா செடி கிராஃப்டட் ஒன், தெரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே இருக்கிறது ரூட் ஸ்டாக்கு. ரூட் ஸ்டாக் எப்பவுமே வைல்டு ஒன், நல்ல வேகமாக ரொம்ப நாளைக்கு வளரக்கூடிய ஒரு செடியோட ரூட்டை தான் வந்து எடுத்துப்பாங்க. இது வந்து பூக்காது. மேலே இந்த கிராஃப்ட்டுக்கு மேலே வளர்கிற செடி வந்து உங்களுக்கு எப்பவுமே பூக்கும். இந்த செடியும் அப்படி தான், மேலே அந்த கிராஃப்ட்டுக்கு மேலே இருக்கிற கிளையில தான் பூக்கள் வச்சிருக்கு. இது வந்து இந்த செவன் லீஃப் இருக்கக்கூடிய இந்த ஷூட்டை ரூட்லேருந்து வந்திருக்கு. நல்லா பார்த்தா தெரியும், இந்த ரூட்லேருந்து வந்திருக்கு. ஸோ இதை நம்ம கண்டிப்பாக வளர விடக்கூடாது. ஏன்னா இது வேகமாக வளரும், சத்துக்கள்லாம் இது எடுத்துக்கும். அதனால் இந்த ஏழு இலைகள் கொண்ட ரூட் ஸ்டாக்கை கண்டிப்பாக நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நேற்று வந்து பன்னீர் ரோஜாவில் ஏழு இலைகள் காமிச்சேன். பன்னீர் ரோஜா செடியில் ஏழு இலைகள் இருந்தால் நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம், அது பூக்கும். பட் இந்த மாதிரி ரூட் ஸ்டாக் கிராஃப்டட் ஒன்ல ரூட் ஸ்டாக் வந்து வளருதுன்னா இது ரொம்ப வேகமாக வளரும். நமக்கு மெயின் க்ராப் மெயின் ரோஸ் செடியை வந்து வளர விடாது, இது வேகமாக வளரும், நியூட்ரியன்ஸ் எல்லாம் இது எடுத்துக்கும். அதனால் டெஃபினட்டாக இந்த ஏழு இலைகள் இருக்கக்கூடிய அந்த ரூட் ஸ்டாக்லேருந்து வரக்கூடிய அந்த ஷூட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இன்னொரு செடியிலையும் பாருங்கள், இந்த கிராஃப்ட்டுக்கு கீழே இந்த ஏழு இலைகள் கொண்ட ஷூட் வந்து நல்லா வளர்ந்துருக்கு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பட் அது நமக்கு தேவையில்லை, அதனால் அதையும் கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்களை நம்ம மெயின்டைன் பண்ணாலே ரோஜா செடி ரொம்ப அழகாக பூக்கும். சரியாக கட் பண்ணலை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஷூட்டு. பட் இது நமக்கு தேவையில்லை, இது சும்மா அழகாக வளர்ந்து கட கட கடன்னு வளர்ந்து பெரிய ஷூட்டாக வளர்ந்து போயிடும். நம்மளோட மெயின் பிளான்ட் வந்து வளராது. ஸோ இந்த மாதிரி ஏழு இலைகள் கொண்ட ஷூட்ஸ் ரூட்டில் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எடுத்துருங்க. Happy gardening.